மதுமிதா பேச வருகிறார்கள். மதுமிதா, உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகள் எதுவாக இருந்தா கேளுங்க.
கேள்விகள் சொல்ல வரல, முதல்ல இந்த வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு தான் நான் வந்திருக்கிறேன். கேள்விகள் வந்து பேசுறப்போ என்ன கேள்விகள் வருதோ அதை கேட்கிறேன் நான். முதல்ல சுசித்ரா அவர்களுக்கும் அதை மொழிபெயர்த்த வித்யா அவர்களுக்கும் முதல்ல என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், நன்றி. சோபனா அவர்கள் சிறப்பாக பேசியதும், சரண்யா அவர்கள் கானல் இதில் நீங்க ஆசிப் நீங்க உறுப்பினர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்வை நடத்தினதுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ரெண்டு விஷயம் சொல்ல பிரியப்படுறேன். ரெண்டாயிரத்தி ஐந்துகள்ல நம்ம மரத்தடி நிகழ்வு இருக்கிறப்போ முதல் முதல்ல நான் டிரைவர் பாலு அப்படின்னு ஒரு சிறுகதை எழுதியிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஐந்து ஆறாம் நினைவில் எனக்கு. அந்த டிரைவர் பாலு அப்படிங்கிறது இலங்கையிலிருந்து இங்கே வந்திருந்து டிரைவராக இருந்த ஒருவருடைய அந்த கதை, அதுல இருந்த சின்ன சில விஷயங்களை வச்சுதான் அது பண்ணியிருந்தேன். எப்படி இப்படி அகதி வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அத நேர பாக்குறப்போ நம் மனம் வந்து தாழ முடியாம தவிச்சிட்டு இருந்தது. அந்த சமயத்துலதான் ஒரு கவிதை எழுதியிருந்தேன். கடைசி வரியில முடியும். சோபனா முதல்ல சொன்னதுதான், எல்லைகள் இல்லா எல்லை கோடில்லாத உலகம் வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ அதற்கு பிறகு நான் ஒரு கவிதையாக நான் அதை பதிவு பண்ணியிருந்தேன். இப்போ இங்க அந்த இலங்கை அகதிகளை கடந்து அமெரிக்காவுக்கு போயிருக்கிறப்போ மெக்சிகோல இருந்து வந்தவங்க, ஸ்பானிஷ் பேசிட்டு இங்க இருக்கிறவங்க, அவங்க எல்லாம் எப்படி இந்தியர்கள் இங்க வந்தாங்களோ அதை போல அங்கே எந்த ஒரு இதுவும் இல்லாம வேலை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா பணத்தை அனுப்பிடுறாங்க அங்க வேற மூலமா அனுப்பிட்டு. எங்களுக்கு தெரியும் துரத்தி அனுப்புனாங்கன்னா அதற்கு முன்னாடி நாங்கள் உழைத்து சேமித்து அதை அனுப்புறோம் அப்படிங்கிறத அதுல சொல்லி இருக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு இவர் ட்ரம்ப் அனுப்பி இருக்கிறப்ப கூட நீங்கள் சுவர் எழு எழுப்பலாம், ஆனா இத்தனை பேர் இருக்கிற அந்த மனிதர்கள், இத்தனை மில்லியன் மனிதர்கள் அங்க இருக்கிறாங்க, உங்களுக்கு நீங்கள் கொடுக்கும் அந்த உபகரணத்தை கடந்து வேற இதை நாங்க வாங்குவோம், அப்ப பொருளாதார வீழ்ச்சி நேரும் அப்படின்னு ஒரு அம்மா சொல்லியிருக்கிறாங்க இல்லையா. அந்த பேர், அவங்களுடைய பெயர் எனக்கு குறிப்பிட்டு சொல்ல முடியல. அந்த உணர்வு புரிதல் இருக்கு இல்லையா, இந்த உணர்வை தன்னுடைய பணியில் தன்னுடைய பயணத்தில் சுசித்ரா எப்படி உணர்ந்ததால் இவர்களை சந்தித்து அதை எழுதுனாங்க அப்படிங்கிறது எனக்கு அதுலயே எனக்கு மனம் நெகிழ்ந்து கண்ணீர் இருக்கு. அதை வித்யா பண்ணதையும் அதை சோபனா முன்னெடுத்துட்டு வந்ததையும் அதை கானல் பதிப்பகம் எடுத்துட்டு வந்ததையும் மிகச்சிறந்த கலந்துரையாடலாக இன்னொரு நாள் எடுத்துட்டு வரலாம் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறேன். நிஜமாவே என்னால சில சமயங்கள்ல பேச முடியாது போயிடுது. இந்த அகதிகள் வாழ்க்கையை குறித்த பல இந்த டங்கி படம் வந்தது இல்லையா, அதை தவிர இதை போன்ற இலக்கியம் சார்ந்து முன்னெடுப்பு மனித மனங்களில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துட்டா போதும் அப்படிங்கிறது தான் இது இருக்கு. அதற்கான முன்னேற்பாடுகள் செய்த உங்களுக்கு நன்றி மட்டும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.